இதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் தமிழக அரசாங்கமும் விவசாயிகள் சங்கத்தின் மூலமாக தெரிவித்து
இப்போ என்னன்னா ஒவ்வொரு பூரா புதருங்க. அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உள்ள மயில் இருக்குங்க, நரி இருக்குது, மாமிசம் ஃபுல்லாக இருக்குது. இப்போ கொஞ்சம் பேஞ்ச மழையில் குடிக்க தண்ணியும் இருக்குது.
அனைவருக்கும் காலை வணக்கம். கரூர் மாவட்டத்திலே இன்று நடைபெற இருக்கும் விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் இக்கூட்டத்திற்கு வருகை தந்ததற்கு நன்றி கூறி வரவேற்கிறேன். இக்கூட்டத்தை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நடத்தி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டத்திற்கு உட்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த சாயப்பட்டையாக இருந்தாலும் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு சட்டத்திட்டத்திற்கு புறம்பாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கட்டும். அதை பற்றி எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபமும் கிடையாது. அமராவதி பழைய ஆயக்கட்டு விவசாய ஒரு சங்கம் வந்து உள்ளூர்காரர் ஒருத்தர் குறிப்பிட்ட ஒரு சாயப்பட்டை மீது பல முறை புகார் தெரிவித்தார். அந்த சாய உள்ளூர்ல மோட்டிவின் காரணமாக அடிக்கடி அவர் மீது பெட்டிஷன் கொடுத்து புகார் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சாயப்பட்டை சுற்றி பாசன வாய்க்காலோ நதியோ குளங்களோ எதுவும் கிடையாது. அது புஞ்சை நிலம். 4.
மேடம், இந்த இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி போன மாதம் சர்க்கரை மில்லேருந்து எங்களுக்கு வந்து சர்க்கரைக்கு வந்து அதிக ரேட்டு சொல்லி வசூல் பண்ண ஆலைக்கு உட்பட்ட பகுதியில் எல்லா பகுதிக்குமே அந்த ரேட்டை குறைச்சி கொடுத்துருக்காங்க.
லிங்கம்.
அதனால் அந்த EAD Parry நிர்வாகத்துக்கு விவசாயிகள் கரும்பு சார்பு விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒவ்வொரு வாழையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தாரும் பழுத்து கிடக்கு. மழை வந்து பேஞ்சு மெட்ராஸ் எல்லா பக்கமும் அழிஞ்சிருக்கு, தெற்கு அழிஞ்சிருக்குது. ஆனால் கரூர் மாவட்டத்துக்கு போதிய மழை இல்லை. இருந்தாலும் நாங்கள் உற்பத்தி பண்ண காய்களை ஆம்பூர், செங்கல்பட்டு, கோயம்பேடு, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடுன்னு கொண்டு போகிறோம். இப்போ அந்த வாழைக்காயை கொண்டு போக முடியலை. இன்றைக்கி பேப்பரில் பார்த்தீங்கன்னா ராமலிங்கப்பேட்டை நாமக்கல் 1.5 லட்சம் வாழை பயிர் பண்ணியிருக்கு. பண்ணக்கூடியதுக்கு விலை நிர்ணயம் உண்டு. ஆனால் வாழைக்கு விலை நிர்ணயம் இல்லை. இந்த வாழை தான் வருஷம் முழுவதும் விவசாயிகளுக்கு வேலை கொடுக்கணும். கரும்புங்கிறது 6 மாதம் 3 மாதத்தில் முடிஞ்சு போயிடும். நெல் போட்டால் 3 மாதத்தில் முடிஞ்சு போயிடும். ஆனால் வாழைங்கிறது வருஷம் முழுவதும் விவசாயிகளுக்கு வேலை தரக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள பயிர். இந்த பயிரில் நான் அடர் நடவு ஜிக்ஜாக் நட்டு.
50 ஏக்கரா பத்திரத்தையும் கொடுன்னு பாருங்க. இது என்ன வகையில் நியாயம்? உன் பேரில் நம்பகத்தன்மை இல்லைன்னா நான் என்ன பண்ணிட்டு? எங்க பேர்ல ஏதாவது குற்றம்னா சொல்லுங்க. இந்த குற்றமுப்பா.